My families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காங்க. பிள்ளைங்களுக்கு வந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு கேம் கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்குது பார்த்தீங்களா, பிள்ளைங்களோட வண்டி வந்து ரிமோட் கார், ஓகேவா? இது என் வண்டியோட பேர்லாம் எனக்கு தெரியாது. போக போகுது பாருங்க, நல்லா போக போயிட்டே இருக்குது. இந்த வண்டியை வந்து பிள்ளைங்கள்ட்ட விட்டு பிள்ளைங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? கண்மணிமா, கண்மணி வாங்க, அங்கே பாருங்க, ஓட்டத்தை பாருங்க. கண்மணி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வண்டியை எடுத்த உடனே போயாச்சு. ரெண்டு அவன் ப்ரூனோ வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து தோப்புக்கு போயிட்டான். கண்மணி வந்து பக்கத்தில் சந்துக்குள்ளே போயிட்டா பார்த்துக்கோங்க. இந்த வண்டியை பார்த்த உடனே ரெண்டு பேரும் பயந்தாச்சு. இங்கே பாருங்க, ப்ரூனோ ஒரே ஓட்டம். ப்ரூனோ இங்கே வாங்க, ஆஃப் பண்ணு, வண்டியை ஆஃப் பண்ணுமா. அங்கே பாருங்க ப்ரூனோ என்னாச்சுமா? இனி இனி ப்ரூனோ போய் பிடிங்க பிடிங்க. இங்கே பாருங்க ப்ரூனோ பாருங்க, என்னம்மா ப்ரூனோ யாருமா? இங்க பாருங்க ப்ரூனோ எப்படி ப்ரூனோ சூப்பரா விளையாடுறானா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பயந்து பயந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நல்லா விளையாடுறாங்க. என்ன செல்லம் ப்ரூனோ பக்கத்துல வந்து இருக்காங்க. யாருமா? என்ன சவுண்டுமா? ப்ரூனோ, ப்ரூனோ குட்டி என்னதுமா? வண்டிமா? பாத்தீங்களா ப்ரூனோ எப்படி விளையாடுறான்னு சொல்லிட்டு. ஆனா வந்து கண்மணியை வந்து காணவே இல்லை பார்த்துக்கோங்க. இந்த சந்துக்குள்ள போயிட்டா. பயங்கர இருட்டா இருக்கு. கண்மணி, ப்ரூனோ, கண்மணி கூட்டிட்டு வாங்க. பாருங்க கண்மணி வாங்க. ஓடியாச்சு. அப்பா பள்ளி வந்து விழுதுப்பா. ஓடிட்டா, அந்த சைடு போயிட்டா. அண்ணன் வாரா. கண்மணி, கண்மணி இங்க வாங்க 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 வாங்க. கண்மணி பயந்து ஓட்டத்தை பாருங்க. கண்மணி
இங்க வாங்கம்மா.
வரேன் வரேம்மா. கண்மணி இங்க பாருங்க, கண்மணி பயப்படுறாங்கப்பா. தெரியுதுல்ல வண்டி வர்றது பக்கத்துல.
வண்டி பக்கத்தில் போகிறதெல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. கண்மணிக்கு நல்லாவே தெரியுது.
கண்மணிமா.
தற்சமயம் பெட் எடுத்து மாற்றி வச்சாச்சு. என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், சரியா? ஒரே ஓட்ட கண்மணி. காலில் படாம அச்சோ பிள்ளைக்கு காலில் படுறாம கண்மணி பயந்துருக்குறா. கடிக்க மாட்டான், கடிக்க மாட்டான். ப்ரூனோ ப்ரூனோ தான் நல்லா விளையாடுறான். கண்மணி சரியா பயந்தாச்சு. கண்மணி வாரா. கண்மணி பயந்தாச்சு. கண்மணி பக்கம் கொஞ்சம் அந்த வண்டியை போக வைமா. அங்க பாருங்க ஓட்டம். கண்மணி எஸ்கேப். ப்ரூனோ இங்க வந்து இருக்கிறான். ரெண்டு பேரும் போயாச்சு.
ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டதை நீங்கள் பார்த்தீங்க. ப்ரூனோ நல்லா விளையாண்டான். கடைசியில் ப்ரூனோ நல்லா வண்டியை கடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் பையன் வந்து கடிச்சிருவான்னு பயத்தில் வந்து வண்டியை எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு. அது மட்டும் இல்லை, கண்மணி பாப்பா பயந்து பயந்து பின்னாடியே போயிட்டுருக்கா பார்த்தீங்களா. இனி வந்து அவளை வந்து ராத்திரி வெளியே போயிட்டே இருந்தால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கேமை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். பிள்ளைங்க வந்து இப்போ ஜாலியாக மறுபடியும் வீட்டுக்குள்ளே விளையாட விட்டாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா?